வணக்கம். ஓம் குருவே போற்றி. அனைவருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். Wish you happy Deepavali. இன்னைக்கு நாம் பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா, இந்த சீரீஸ் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இந்த பாடல்கள் சித்தர்களுடைய சிறந்த பாடல்கள் அப்படிங்கிற அந்த மாதிரி செலக்ட் பண்ணி தான் அந்த பாட்டை மட்டும் படித்து அர்த்தம் சொல்ல போகிறோம். அதனால் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டைம் பெருசாக எடுக்காது. ஆனால் நல்ல செலக்டிவான பாட்டுகளாக இருக்குது. நீங்கள் திரும்ப திரும்ப கேட்கறதுனால பார்த்தீங்கன்னா அது நீங்கள் நிறைய புக்கு படிக்க முடியாதவங்களுக்கு ரொம்ப யூஸாக இருக்குது. அதனால் இனிமேல் இது மாதிரி நிறைய பாட்டு வரும். பார்த்தீங்கன்னா இது போன்ற அப்லோடு வந்து ஃபுல்லாக வரும். ஆயிரக்கணக்கான பாட்டு அப்லோட் ஆகும். இதை வந்து கண்டிப்பாக புக்கு படிக்க முடியாதவங்க கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்க முடியும் அப்படின்னு நம்புகிறோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சித்தருடைய சிறந்த பாட்டு என்னென்னு பார்த்தீங்கன்னா பதஞ்சலி முனிவர். பதஞ்சலி முனிவருடைய சூப்பரான பாட்டு பாருங்கள். இந்த நூல் பார்த்தீங்கன்னா சித்தர் வரலாறு அப்படிங்கிற தாமரை நூலகத்தோட புக்கு. சித்தர் வரலாறு அப்படிங்கிற தாமரை நூலகத்தோட புக்கு. இதில் பார்த்தீங்கன்னா எல்லா சித்தர்களையும் தொகுத்து வச்சுருக்காங்க. ஆனால் இதில் கொஞ்சம் ஸ்பெஷலான பாட்டு, நல்ல பாட்டுகளாக இருக்குது. அதை இப்போ நம்ம வந்து அந்த பாடல் பார்க்குறோம். பார்த்தீங்கன்னா பதஞ்சலி முனிவரோட பாட்டு, உண்மை என்ற குண்டலியே பிராணவாயு அப்படிங்கிறார். அப்போ உண்மை என்ற குண்டலியே பிராணவாயுன்னு சொல்றாருன்னா, இப்போ இதுலேயே வந்து குண்டலினா என்ன, குண்டலினி சக்தினா என்ன, குண்டலினா என்ன, குண்டலினா அப்படி இருக்குது இப்படி இருக்குது எல்லா ஆளுக்கு ஒரு கதை சொல்லிட்டு இருப்பாங்க. இது ஒரு ஃபர்ஸ்ட் லைன்லேயே முடிச்சிடறார். உண்மை என்ற குண்டலியே பிராணவாயு. இந்த பிராணவாயு தான் குண்டலிங்கிறார். குண்டலினி சக்திங்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த பிராணசக்தி தான், உயிர் சக்தி தான். பிராணவாயுங்கிறது தான் இது. பார்த்தீங்கன்னா ஆக்சிஜன்னே வச்சுக்கோங்க. இங்கிலீஷில் அவங்க வந்து பிராணவாயு வந்து ஆக்சிஜன்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஆனால் இது பார்த்தீங்கன்னா இந்த பிராணவாயுங்கிறது இந்த நாம் இருக்கிற மூச்சுக்குள்ளே கலந்துருக்கிறத அந்த ஒரு அக்னி சக்தி தான் பார்த்தீங்கன்னா பிராணவாயு. அப்போ உடம்புக்குள்ள தசவாயுகளில் பிராணவாயு இருக்குது. அப்போ இது சொல்றாரு பாருங்க, குண்டலியே பிராணவாயு ஓங்கார பிண்டத்தில் உதித்த ஆன்மா அப்படிங்கிறது. இந்த உடம்புக்குள்ள இந்த பிண்டத்தில் உதித்த ஆன்மாங்கிறார். இந்த பிண்டத்தில் வந்து பூந்த அந்த ஆன்மாவானது பார்த்தீங்கன்னா அந்த பிராணவாயு தான். பிராணவாயுங்கிற அந்த வாயு தான் பார்த்தீங்கன்னா அந்த வாயுவாக தான் நம்ம உடம்புல ஆன்மா இருக்குது. மென்மை என்ற ஆகாசத்திருந்தவாறும் அப்படிங்கிறார். மென்மை என்ற ஆகாசத்திருந்தவாறும்னா நம்ம வெளியே ஸ்பேஸ். மென்மை என்ற ஆகாசம்னா வெளியே ஆகாச வெளியில இருந்தவாறும் அப்படிங்கிறாரு. இது மேலையும் சொல்லலாம், நம்ம தலைக்குள்ளேயும் சொல்லலாம். இது வந்து அங்கே இருக்குது குண்டலினி பிராணசக்தி பார்த்தீங்கன்னா இங்கே மேலதான் உதிக்குது. இருந்தவாறும் மேலெழுத்தும் கீழ் எழுத்தும் ஆனவாறும். மேலெழுத்தும் கீழெழுத்தும் பார்த்தீங்கன்னா அகாரம் உகாரம், மேல் அகாரம் கீழே உகாரம், இந்த ரெண்டு எழுத்துக்களாகவும் இருக்கிறது பார்த்தீங்கன்னா இந்த பிராணவாயு தான் அப்படிங்கிறாரு. தன்மை என்ற விந்துவிலே நின்றவாறும் அப்படிங்கிறார். தன்மை என்ற விந்துவிலே நின்றவாறும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த விந்து சக்தியில தன்மை என்ற விந்துவிலே நின்றவாறுனா இந்த விந்து சக்தியில் தான் அந்த பிராணவாயுவும் கலந்துருக்குது அப்படிங்கிறார். இந்த விந்துங்கிற இந்த விந்து சக்தியில் தான் பிராணவாயு ஃபுல்லாக இருக்குது அப்படிங்கிறார். அப்போ பிராணன் போறதுக்கு வழி என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த விந்து சக்தி விரயமாகும்போது பிராண சக்தியும் போயிடுது. சாஸ்திரவிதம் சாகரத்தில் சார்ந்தவாறும், சாஸ்திரவிதம் சாகரத்தில் சார்ந்தவாறும், சாஸ்திரத்தில் சொன்னபடி, சாஸ்திரத்தின்னு சொன்னபடி பார்த்தீங்கன்னா அதில் சொன்னபடி சாகரத்தில் சார்ந்தவாறும் அப்படின்னா சாகரம்ங்கிறது பார்த்தீங்கன்னா நம்ம மூளைத்தான் குறிக்குது. சத்த சாகரம், சௌமிய சாகரம், இதெல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம மூளை தான். அப்போ இந்த கடலுங்கிற மூளை, அதாவது சாகரம்னா கடல். அப்போ இந்த கடல் பார்த்தீங்கன்னா எதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம மூளை தான். அந்த கடலில் சார்ந்து இருக்குது. இந்த பிராணவாயு வந்து மேலே மூளை ஃபுல்லாக நிறைஞ்சிருக்குது அப்படின்னு சொல்றாரு. உண்மை என்ற சிங்கு வங்கில் நிறைந்தவாறும், இதுவும் அருமையான லைன் பார்த்தீங்கன்னா உண்மை என்ற சிங்கு வங்கில் நிறைந்தவாறும். சிங்கு வங்கு அப்படின்னு சொன்னாலே பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்டூடெண்ட்ஸுக்கு சொல்லியிருக்கிறோம், இருந்தாலும் இதுலேயும் சொல்ல ஒன்றும் பிரச்சனை கிடையாது. சிங்கு வங்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னாவே இந்த இன்ஹேல் எக்ஸேல், அதாவது பூரகம் ரேசகம், இந்த ரெண்டுலேயுமே நிறைஞ்சிருக்கிறது பார்த்தீங்கன்னா இந்த பிராணவாயு. நீங்கள் இழுக்கிற மூச்சுலேயுமே விடுற மூச்சுலேயுமே போகிறது வர்றது எல்லாமே பார்த்தீங்கன்னா இதில் கலந்துருக்கிறது பிராணவாயு. இதெல்லாம் வந்து ஒரு சாட்சி. எவ்வளோ தெளிவாக சொல்லியிருக்காரு பாருங்க. பதஞ்சலி முனிவர் குண்டலினா என்னங்கிறதையும் முடிச்சிடுறாரு, பிராணவாயுங்கிறது என்னன்னு சொல்றாரு, அது எப்படி எப்படிலாம் இருக்குதுன்னு, அந்த குண்டலினி சக்தி அதுக்கு பேர் என்ன, அது எங்கெங்க இருக்குது, எப்படி இருக்குது அப்படிங்கிறத அருமையாக சொல்றாரு. கண்மூக்கு மத்தியிலே கண்டுபாரே அப்படிங்கிற கடைசியில பார்த்தீங்கன்னா சிங்கு வங்கியில் நிறைந்தவாறும் கண்மூக்கு மத்தியிலே கண்டுபாரேங்கிறார். கண் மூக்கு மத்தியிலே கண்டுபாரேன்னா அந்த பீனியலோட ஏரியா தான், கருவறைங்கிற அந்த பீனியலோட ஏரியா தான் சொல்றாரு. அங்க கண்டு பாரே அப்படிங்கிறார். பதஞ்சலி ஞானசூத்திரம் 20, இதுல வந்து 19வது பாட்டு இது பார்த்தீங்கன்னா அவ்வளவு அருமையாக சொல்லியிருக்காரு. இதை திரும்ப திரும்ப கேளுங்க, அவ்வளோதான். இந்த மாதிரி பெஸ்ட் பாட்டு மட்டும் உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கு. ஏன்னா உங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு பாட்டு எடுத்தாலே போதுங்க, நீங்கள் 100 பாட்டு படிக்க வேண்டியதில் ஒரு இடத்துல இந்த மாதிரி நல்ல பாட்டு கிடைச்சிருக்கு. அதனால் பெஸ்ட்டு பாட்டில் மட்டும் நம்ம கொடுத்துக்கிட்டே இருப்போம். நன்றி. அடுத்த சிறந்த சித்தர் பாடல்களை பார்ப்போம்.